வரேன் திரு, இந்த வரேன் திரு. கேட்கலையா என்ன? கேட்கல. குழம்பு சூப்பராக இருந்துச்சு. நான் வச்சா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ம், குழம்பு சூப்பராக இருந்துச்சு. எப்பா வந்துட்டேன்ப்பா, வந்துட்டேன். ஐயோ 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 ஐயோ, தியாமா வாயா வாயா வாயா. ம், என்ன சேனல்? என் சேனல் தான் பார்த்தியாடா? வாடா திரு திரு அப்படிங்கிறாங்க. தியா மாமா, I miss you, miss you Thiru. யாரை சொல்கிறீங்க மிஸ் you? அக்காவுக்கு சொல்கிறீங்களா? அன்புக்கு? யாருக்கு சொல்கிறாப்புல திரு? தியா உனக்கா எனக்கா? என்னை எதுக்கு மிஸ் பண்ணுறாப்புல? ஏன் தம்பி, யாரை சொல்கிறீங்க? யாருக்கு சொல்கிறீங்க? லியா அக்கா, நான் எப்பவும் சிங்கிளாக இருக்க போகிறேன். இப்பையும் எப்போதும் சிங்கிள் சிங்கிள் சிங்கிளாகவே இருங்க, அதே நல்லது. வயசு இருக்குது, இன்னும் வயசு இருக்குது உங்களுக்கெல்லாம். தியாமா, ஆமாம், ரெண்டு பேருமே. என்ன அன்னைக்கு ஷார்ட்ஸ்லாம் ஒரே கவலையாக போட்டிருந்தேடா, ஏண்டா ஏண்டா தியாமா, ஷார்ட்ஸ்லாம் என்ன ஒரே கவலையாக இருந்துச்சு. நான் பார்த்தேன், கமெண்டில் கேட்கலான்னு பார்த்தேன். சரி லைவில் கேட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். என்னாச்சு? யாரையும் நம்பாதே அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஃபீல் பண்ணி போட்டிருந்தேன். ரெண்டு பேருமே சொல்கிறியா? சரி திரு, அக்கா ஏதாவது திட்டி போடுவேன்னு ரெண்டு பேரையும் சொல்கிறேன்ட்டாப்புல. திரு அழுகிறாப்புல. எதுக்குப்பா? அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் தான் இன்ஸ்டாகிராமில் ஆள் ரெடியாக வச்சுருக்கீங்களா திரு? வச்சுருக்கீங்களா திரு? உனக்கு எதுக்கு கடலை போடுறது திரு? இங்கே வந்து I love you, I love you டூன்னு சொல்கிறது. ஆ, இப்போ அக்கா ஏற்றுக்கொள்ளாதீங்க. அங்கே போகிறது இங்கே வாரது போயிட்டு அன்பு வாசம் என்று சொல்கிறது. ஆ, அதான் நான் வந்தோன்னே என்ன சொன்னேன்? பொய் பொய்யா சொல்லுவாப்புல. என்னன்னா மிஸ் you மாமா, என்னைய மிஸ் you பண்ணுறாப்புல எங்க. ஆ, கடலை போடுறது தான் முக்கியமாக. இதில் இன்ஸ்டாவில் வேறு நிறைய பேர் இருக்காங்களாம் இன்ஸ்டாவில். அக்கா லைவில் யாருமே இல்லைல்ல, அதனால் வர்றதில்லை. அந்த வெளியே ஃபேனை அமர்த்தி விடுங்க.
தியா, நான் எப்போ சொன்னேன் அப்படின்னு அழுகுறாங்க. அழுகாத அழுகாத திரு. ஆனால் எல்லா ஐடியும் இருக்காப்புல நம்மளை தவிர. உண்மையா உண்மைதான். எனக்கு சத்தியமாக யாருமே இல்லை. ம் நதியா நம்பிட்டோம்ல. சிரிக்கிறாங்க. Two two two. சரி, என்ன ரெண்டு பேர் பேசுகிறீங்களா? அக்கா ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறேன்.